இன்றைய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் காணாமல் போனோர் விடயத்தில் கடந்த காலங்களில் வீதியில் இறங்கி பாரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் என்ற ரீதியில் இந்த அரசாங்கம் தற்போது மேற்கொள்கின்ற நடவடிக்கையை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
இது சர்வதேசத்துக்கும் ஒரு கால இழுத்தடிப்புக்கும் காட்டுற ஒரு சர்வதேசத்தின் ஒரு அணுகுமுறையை தொடர்ந்து அவங்க பேணுவதற்கான ஒரு தந்திரோபாயமாக தான் நாங்கள் இதை அவதானிக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் பதினஞ்சு வருஷமாக நாங்கள் வீதியில இருந்து இந்த இந்த ஆக்கள் தான் கொண்டு போனவங்ககிட்ட நாங்கள் அழுது கொண்டிருந்த தாய்மாரன் உங்களோட ஊடகங்கள் ஊடாக நீங்கள் கண்டிருப்பீங்க. இப்போ தற்போது ஒரு சிலரை அவங்க கைது செய்து கொண்டு வச்சிருக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. அப்போ நாங்கள் சொன்ன நேரம் அந்த எண்ணங்கள் இந்த மக்களுக்கான தீர்வு வேணுமென்றது இல்லை. எங்களுக்கு தேவை அம்பு இல்லை, அம்பை எய்தினவனை யாருன்றதை கண்டுபிடிச்சு சொல்ல வேணும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதே சூட்சுமத்தை தான் இந்த அரசாங்கமும் ஒரு கண் துடைப்புக்காக காட்டி மக்களுக்கான தீர்வை காணப்புறோம். காணாமலாக்கப்பட்ட உறவுகள வழிகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். என்னடா இந்த சகோதரத்தை காணாமலாக்கப்பட்டிருக்கார் என்றதை எல்லாத்தையும் அவர் சொல்றார். இப்போ இந்த பட்டலந்த அந்த முகாம், சித்திரவத முகாமை கூட அவர் பிரச்சனையாக எடுத்தவர். எடுத்தால் அதை போல எத்தனை முகாம் கிழக்கு மாகாணத்தில் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பல்படி கொம்பனி, அந்த வெலிக்கந்த, இப்படி சொல்ல போன கொண்டவட்டு வாங்கேம், அதுல எல்லாம் எத்தனையோ சித்திரவதை முகாம் இருந்தது. அதுக்கான சூத்திரதாரிகள் யார் செய்தார்கள், எங்களோட உறவுகள் யார் கொண்டு போனார்கள், அந்த விசாரணைகளை ஏன் அவர் மேற்கொள்ளவில்லை? இது சும்மா சர்வதேசத்துக்கு இந்த ஓஎம்பியை புதுப்பிக்கிற மாதிரி நடித்து மக்களை ஓஎம்பி அலுவலகத்துக்குள்ள போகாத மக்களையும் இன்றைக்கு உள்திணிச்சு டிஎஸ் ஆஃபீஸ் ஊடாக அழைக்கிறாங்க. அழைச்சு அவங்களுக்கான ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுப்பனவை கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் கேட்டால் அவங்க எங்களுக்கு சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அது இடைக்கால கொடுப்பனவுண்டு. ஆனால் அந்த தாய்மார்கிட்ட கையெழுத்த வேண்டி போட்டு கொடுத்துரு கொடுத்திருக்கிறாங்க இழப்பீட்டு தொகை என்று சொல்லி. அப்போ இந்த அந்த ஓஎம்பி அலுவலகத்தில் எங்களுக்கு சொல்லப்படுது காணாமல் போன பதிவோ சான்றிதழோ அல்லது மரண சான்றிதழோ தேவைப்படாது இந்த க நிதியை எடுக்கிறதுக்குன்னு சொல்லி. ஆனால் அப்பாவி மக்களை ஏமாற்றி கையெழுத்துக்களை வாங்கி மரணப்பதிவுகளை கொடுத்து சர்வதேசத்துக்கு காட்ட போடுறாங்க, காட்டுறாங்க. எங்களுடைய உறவுகள் இல்லைன்னு அந்த குடும்பத்தாக்களே இந்த காசு எடுத்துட்டாங்கண்டு. கடைசியாக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயை இழப்பீட்டு பணமாக அவங்க சர்வதேசத்துக்கு காட்டுறாங்க. ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு சொல்கிறாங்க இது இடைக்கால கொடுப்பனவுண்டு. இப்படியான சுத்துமாத்தி வேலைகளை தான் தொடர்ந்து வார அரசுகளும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் அவங்க காப்பாற்றி தான் பார்ப்பாங்க. அவங்களோட இனம், அவங்களோட சிங்கள தேசிய இனத்தை காப்பாற்ற வேணும், மக்களை காப்பாற்ற வேணும். அதை செய்ய சொன்னது சிங்கள அரசு. அதை காப்பாற்றுறதுக்காக அவங்களும் தந்திரோபாயமாக காய் நகர்த்துறாங்க. இந்த இத்தனை அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு எங்களுக்கான வேலை திட்டத்தை என்னத்தை செய்தவர்? எதுவுமே செய்ய இல்லை. ஆனால் ஏதோ செய்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கி வச்சிருக்கிறார். அதுக்கு இளம் சமூகமும் த துணை போகிறாங்க. ஆகவே இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஊடாக எங்களுடைய மக்கள் இனி வரும் சந்ததிகள் இந்த இருப்பை எங்களோட தமிழர்கள் இருப்பை தக்க வைக்க வேணுமெண்டா உண்மையில் உணர்வோட தேசியத்தோட பயணிக்கிற எங்களோட இனத்துக்காக பயணிக்கிற அரசியல் கட்சிகளை நாங்கள் யாருன்னு சொல்ல வர இல்லை. யார் இவங்களுக்கு போடுங்க இவங்களுக்கு போடுங்கன்னு நாங்கள் சொல்ல வர இல்லை. எங்களோட மக்களுக்கு யார் உதவ போகிறாங்களோ, எங்களோட மக்களுக்கு எங்களோட இனத்துக்காக யார் குரல் கொடுக்க போகிறாங்களோ, எங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு யார் காண போகிறாங்க, எங்களோட அபிவிருத்திகளை யார் செய்ய போகிறாங்களோ, எங்களோட மக்களுக்கு தேவையான அபிவிருத்திகளை கன்ற இந்த கடந்த ஜனாதிபதி இங்கே வந்த இடத்துல சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தலில் எங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் தான் உங்களுக்கான நிதியை ஒதுக்க முடியும் என்று சொல்லி மட்டக்களப்பு மக்களுக்கு அப் அப்படி சொன்னதாக.
அவர் பொதுவாக வடக்கு கிழக்கு மக்களை தன் கைக்குள்ள வச்சிருக்கிறார்.
அப்போ அப்படி கொடுக்க வேணும் என்று சொல்கிறவர் அவர் ஆடுற பணத்தை யாருக்கு கொடுக்கறதுக்கு அப்படி சொல்கிறார்?
இப்போ உங்களுக்கு
எங்களுடைய நிதி எங்கட வரிப்பணம் அது. உள்ளூராட்சி மன்றத்துக்குள்ளே வார நிதிகள் எல்லாம் மக்களுடைய வரிப்பணம். அதை அவர் எங்களுக்கு ஓட் போட்டால் தான் நாங்கள் ஒதுக்குவோம், எங்களுக்கு ஓட் போட்டால் தான் நாங்கள் தருவோம் என்று சொல்லலாம் தானே ஒரு ஜனாதிபதி. அந்த விஷயம் இப்படி தான் அவங்க ஒவ்வொரு விடயங்களையும் கடத்தி கொண்டு போகிறாங்க.
இப்போ உங்களுக்கு இந்த புதிய அரசாங்கம் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தீர்வை பெற்று தருவார்னு நீங்கள் நம்புகிறீங்களா?
இல்லை.
இன்னும் ஒற்று வீதமும் நாங்கள் நம்ப இல்லை. ஏனெண்டா அது அவங்க அதுக்கான எந்த ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை தேவையிலிருந்து கூட அவங்க போக இல்லை. ஏனெண்டா இன்னும் இன்னும் நாங்கள் விசாரிக்கப்பட்டு தான் கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நாங்கள் இன்னும் எங்களை விசாரிக்கிறாங்க, பின்தொடர்றாங்க, அச்சுறுத்துறாங்க. புதிய அரசாங்கம் வந்து ஏதோ இது செய்ய போகிறோம்ட்டு ஏன் எங்களை விசாரிக்கணும்? அவங்க அவங்க எங்கட கணவனை கொண்டு போனது, எங்கட பிள்ளைகளை கொண்டு போனது, இன்னார் கையில் கொடுத்த சாட்சியங்கள் அவங்கள பிடிச்சி விசாரிங்க. நான் சொன்னேன் தானே, அம்புகளை விசாரிக்கிறதை விட்டுத்து அம்ப எய்தவனை விசாரிக்க வேணும். அதுக்கு
இப்போ இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரவி ப்ரொஃபஸர் ரவீந்திரநாத் கொலை வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் கைதாகிருக்கிறார். கைதானதன் பின்னதாக பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக சர்வதேச ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது. அந்த வகையில் இந்த கைதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
உப்பு திண்டவன் தண்ணி குடிச்சுதான் ஆக வேணும். காலம் கடந்தாலும் எங்கட கண்ணீருக்கு பதில் இருக்குது. இதை நாங்கள் கால கடந்த காலங்களில் நாங்கள் கண்ணீரோட எத்தனையோ எத்தனையோ தாய்மா சொன்னவங்க, பிள்ளையான் கொண்டு போயிட்டான், கருணா கொண்டு போயிட்டான், எந்த பிள்ளைய கொண்டு போனது இவங்க தான் சொல்லி. ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் பார்க்கப்படுறது அவங்க குற்றம் செய்தவர்கள் தண்டனை அனுபவிக்கணும். ஆனால் இந்த அரசாங்கம் ஒரு ஒரு காப்பாத்துற ஒரு யுத்திய கையாளுதாண்டு எங்களுக்கு தெரியாது. எந்த அவங்களோட கைது செய்கிற மாதிரி செய்து தங்களோட அரச இந்த தேர்தல் காலத்துக்காக தங்களோட அரசை தக்க வைக்கிறதுக்காக ஒரு இப்படியான ஒரு செயற்பாட்டை செய்கிறாங்களான்னு தெரியாது. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். காலம் கடந்தாலும் எங்களுடைய கண்ணீர்களுக்கு, எங்களோட தாய்மார் கண்ணீர்களுக்கு பதில் வரும். ஆனால் உண்மையான அம்ப தேடாமல் அம்பு எய்தின குற்றம் செய்த அரசாங்கம் இதை செய்ய சொன்னது எங்களுக்கு இந்த இன அழிப்பை செய்த இந்த அரசு ஜனாதிபதியாக இருந்தாலும் எடுத்து அவங்க விசாரிக்கணும், அதுக்கான தண்டனை கிடைக்கப்பட வேணும். இதுக்கு சர்வதேசம் முன்னின்று சரியான ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அதுக்கான தீர்வை எங்களோட மக்களும் ஏதோ சலுகைக்காக எங்களுக்கு சாப்பாட்டுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு தீப்பெட்டியை கொண்டு போகிறதுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் காவத்தர் மண்ணெண்ணையை கொண்டு போகிறதுக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் நூறு கிராம் சீனியோட எங்களோட பகுதியில் கொண்டு போனோம் நாங்கள். அப்படியா அந்த சீனி கூட இல்லாமல் நாங்கள் வெறும் பிளேண்டியை அந்த நன்னாரி வேற அவிச்சு குடிச்ச நாங்கள் ஒரு தேயிலைக்கு வழி இல்லாமல் அப்படியான சூழல் எங்களுக்கு இப்போ ஒரு ச ஒரு பொருட்களை கூட நாங்கள் வேண்டி சாப்பிட இல்லாத ஒரு சூழலில் நாங்கள் இருந்து நாங்கள். ஆனால் எங்களுக்கு தேவை எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று இந்த சலுகைக்காக எங்களுடைய இனத்தின் இருப்பை கைவிட்டுறாதீங்க. அனைத்து பொதுமக்கள்கிட்டையும் அனைத்து தமிழ் மக்கள்கிட்டையும் எங்களுடைய இருப்பு முக்கியம், எங்களோட சந்ததிக்கு எங்களோட இருப்பு முக்கியம், எங்களோட இனம் முக்கியம். அதுக்காக நீங்கள் தமிழ் தேசியத்தோட பயணிக்கின்ற எந்த அரசியல் கட்சிகளுக்காக இருந்தாலும் உங்களோட வாக்குகளை அளித்து எங்களுடைய சர்வதேசத்துக்கும் சிங்கள தேசிய அரசியலுக்கும் உங்களுடைய ஒற்றுமையை எடுத்து காட்ட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.